அப்ப மூடையோட கட்டி கொண்டு வந்து போட்டா ஒன்றும் தெரியாதுன்றீங்க.
போட்டவங்களுக்கு தான் தெரியும் எத்தனை மூடை போட்டாங்க, எத்தனை இடத்துல போட்டுருக்காங்கன்னு கூட தெரியாது. இங்க மட்டும்தான் போட்டாங்களா? அதிகாரிகள் சைனோட இருக்கு. இப்ப அதிகாரி சைன் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை.
மக்கள் பிரச்சனைய வீட்டுக்கே சென்று தீர்வு காணும் வகையில ஒவ்வொரு ஊர்லயும் முகாம் போட்டு மக்கள் பிரச்சனைய மனுவா வாங்கி நாற்பத்தஞ்சு நாட்கள்ல அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் திட்டம் தான் உங்களுடன் ஸ்டாலின்னு சொல்லி அரசாங்க பணத்தை வீணா செலவு செஞ்சு ஊர் முழுக்க விளம்பரம் பண்ணாங்க. இந்த திட்டத்தை தொடர்ந்து எதிர்த்து வரும் எதிர்க்கட்சி தலைவர் edappadi k.palaisawmy அவர்கள் நான்கு ஆண்டு கால ஆட்சியில மக்களுக்கு எந்த நன்மையும் பண்ணாத ஸ்டாலின் இப்போ தேர்தல் வரப்போகுதுன்ற பயத்துல இப்படி ஒரு கண் துடைப்பு நாடகத்தை நடத்துறாருன்னு சொன்னாரு.
இப்போ உங்களுடன் ஸ்டாலின். இது வரைக்கும் நம்முடன் ஸ்டாலின் இல்லை, இப்பதான் உங்களுடன் ஸ்டாலின்னு முதல்ல மக்களை நினைச்சு பார்க்கிறார். நாலாண்டு காலம் கழிச்சு தான் மக்களுடைய நினைவே இன்று முதலமைச்சருக்கு வருது. இதுல என்ன நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதான் மக்களுக்கு. நாற்பத்தி ஆறு பிரச்சனை மக்கள்கிட்ட இருக்குதான். இல்ல நாலு வருஷமா கண்டுபிடிச்சிட்டாரு. மக்களுக்கு நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாக முதலமைச்சர் ஒத்துக்கிட்டாரு, கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ப்பதற்கு வீடு வீடா வந்து அரசு அலுவலர்கள் உங்களை தேடி வந்து கேட்டு அதுக்கு பரிகாரம் காங்க போறோம். செய்ய முடியுமா? என்ன காலம் ஏழு மாசம் தான் இருக்குது. இந்த ஏழு மாதத்துல நாலு ஆண்டுகளாக நிறைவேற்ற முடியாத இந்த பணியை நிறைவேற்ற முடியுமா?
எடப்பாடியார் சொன்னபடியே இந்த திட்டம் ஒரு கண் துடைப்புன்னு ஒவ்வொரு நாளும் நிரூபணமாகியே வருது. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே செம்மினிப்பட்டியில நடந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல முறையா திட்டமிடாம பெண்கள் மற்றும் முதியோர்கள் தரையில அதிக நேரம் உட்கார வச்சு அதிகாரிங்க அலைக்கழிச்சாங்க. தேனி மாவட்டத்துல நடந்த முகாம்ல மனு கொடுக்க நீண்ட நேரம் காத்திருந்த கர்ப்பிணிகளுக்கு முறையான இருக்கை வசதி கூட செஞ்சு தரல. அது மட்டும் இல்லாம பொதுமக்கள் கிட்ட மனுக்களை வாங்காம அங்க இருந்த அதிகாரிங்க போன்ல ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. இது போலவே இப்போ சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துல நடந்த முகாம்ல மக்கள் கொடுத்த கோரிக்கை மனுக்கள் அதிகாரிங்க சைனோடவே சிவகங்கை வைகை ஆத்துல மூட்டையில கட்டி தூக்கி வீசி இருக்காங்க. இத பார்த்து அதிர்ச்சியான பொதுமக்கள் இதுதான் நீங்க பிரச்சனைக்கு நாற்பத்தஞ்சு நாட்கள்ல தீர்வு காண்ற முறையான்னு கேள்வி கேட்டு தங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வர்றாங்க.
அப்ப மூடையோட கட்டி கொண்டு வந்து போட்டா ஒன்றும் தெரியாதுன்றீங்க.
ஏன்னா ஆளை நிறைய இருக்கு.
ஆ
இது வெளியே கிடக்கறனால நம்மளுக்கு தெரியுது, இல்லைன்னா தெரியாதுல்ல.
ஆ பார்த்து கவனம்.
அவங்க போர்டு போது மிஸ்டேக்கா போட்டாங்க, இல்லைன்னா நமக்கு சுத்தமா தெரிஞ்சிருக்காது.
ஆ. எல்லாத்துலயுமே அதிகாரிகள் சீல் வச்சு சைன் இருக்கோ?
ஆ, எல்லாத்துலயும் சீல் வச்சு சைன் இருக்கு. எல்லாத்துலயும் அவங்க இது தாலுகா ஆஃபீஸ்ல இருந்து போட்ட சைனு சிக்னேச்சரு.
ஆ.
நான் யதார்த்தமா வீட்டுல இருந்து ஆத்துக்கு கீழே வந்தேன். வரும்போது பார்த்தீங்கன்னா பேப்பர் மாதிரி இருந்துச்சு. எடுத்து பார்த்தா அது பார்த்தா எல்லாம் பத்திரம் ஜெராக்ஸ் மாதிரி இருந்துச்சு. சரி, அதில் உள்ளே எடுத்து பார்த்தா உங்களது ஸ்டாலின் திட்டம்னு ஒரு போட்டோவோட உள்ளுக்கு அதிகாரி சைனோட இருந்துச்சு. அது தண்ணியில இருந்து மேய்ந்து வருது. எத்தனை மூட்டை உள்ளதி போட்டாங்கன்னு தெரியல. இப்போ நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பதினஞ்சு இருபது ஃபைல் கிடைச்சிருக்கு. அது மட்டும்தான் தண்ணிக்குள்ளே ஊறினதை எடுத்து வந்து வெளியே காய போட்டிருக்கோம்.
ஆ. ஆனா இது உள்ள தண்ணி ஆழமா?
இது ஆழம் வந்து இப்போ ரெண்டு மூணு ஆள் மட்டும் இருக்கும்.
ஆ.
அது கீழே இப்போ புல்லுக்கு போட்டிருந்தாங்கன்னா நல்லா முடிச்சு கட்டி போட்டிருந்தாங்கன்னா வெளியே வர போறது இல்லை.
ஆ.
ஏன்னா அப்படியே அது மண்ணோட மண்ணா மக்கிரும்.
ஆ. ஆனா எத்தனை மூடை போட்டிருப்பாங்க என்னன்றது தெரியாது.
என்னன்னு நம்மளுக்கு கணிக்க முடியாது. ஏன்னா அவங்க போட்டவங்களுக்கு தான் தெரியும் எத்தனை மூட்டை போட்டாங்க, எத்தனை இடத்துல போட்டிருக்காங்கன்னு கூட தெரியாது.
ஆ.
இங்கே மட்டும்தான் போட்டாங்களா, இன்னும் ஒரு பத்து இடத்துல சூஸ் பண்ணி அங்கிட்டு போட்டு வந்தாங்கனாலும் தெரிய போறது இல்லை.
ஆ.
ஏன்னா இது வந்து அதிகாரிகள் சைனோட இருக்கு. இப்போ அதிகாரி சைன் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. அதிகாரி சைனோட சைன் போட்டு கொடுத்து போட்டிருக்காங்க. அப்போ இது வந்து கீழடி, கொந்தகை, திருப்புவனம், நெல்முடிக்கரை, பூவந்தி, மடப்புரம் பஞ்சாயத்து எல்லாம் அப்படியே சரௌண்டிங் சிவகங்கை மாவட்டத்துக்குள்ள இருக்க எல்லா ஃபைலும் மேக்சிமம் இங்கே லோக்கலில் இருக்கிறது பூரா வருது.
எந்தெந்த பகுதியில கொடுத்த முகாம்ல கொடுத்த மனு? ஓ.
திருப்புவனத்தை சரௌண்டிங் இருக்கிற பூரா.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.